ஒருவருக்கு செய்யும் தொழிலில் எப்போது நஷ்டம் ஏற்படும், அதேபோல ஒருவர் பார்க்கும் வேலையை எப்போது இழப்பார் என்பது குறித்து பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும், சனி கேது சேர்க்கை இருந்தாலும், ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும், ஒருவருக்கு ஒருவர் பரிவர்த்தனை அடைந்திருந்தாலும், அல்லது ஒருவருக்கு ஒருவர் சார பரிவர்த்தனை அடைந்திருந்தாலும், சனிக்கு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் அல்லது கேது இருந்தாலும், அதனுடைய திசாபுத்தி காலத்திலும் அல்லது கோச்சாரத்தில் சனி பகவான் செவ்வாயை கடக்கும் காலத்திலும், அதேபோல சனி பகவான் அவர்களுடைய ஜாதகத்தில் உள்ள கேதுவை கடக்கும் காலத்திலும் தொழில் செய்பவருக்கு தொழிலில் தடை, தாமதம், பிரச்சனை, சிக்கல், நஷ்டம் ஏற்படும். ஒரு சிலர் தொழிலை மூடும் நிலை ஏற்படும். அதேபோல வேலை பார்ப்பவர்களுக்கு மேலதிகாரிகள் தொல்லை, பிரச்சனை, கஷ்டம், சிரமம் போன்றவைகள் ஏற்படும். வேலையையும் இழப்பார்கள். உங்களுடைய ஜோதிட ஆலோசனைக்கு தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சைபர் நாலு என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு.